ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இது மாதிரி வேடர் குலத்துல பிறந்த ஒரு பக்தரை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். விப்ரசித்தன் அவர் ஒரு வேடர் குலத்துல பிறந்து காட்டு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அங்கே தானியங்கள் பழங்கள் இதெல்லாம் எதுவும் கிடைக்காம ரொம்ப வறட்சி ஆயிடுது. அப்போ வந்து விலங்குகள் அதுக்கப்புறம் தான் வேட்டையாட போகிறாங்க. ஒரு ரெண்டு விலங்கு வேட்டையாடி அவங்க எல்லாரும் பசி ஆறிடுவாங்க. அது வரை அன்றைக்கி வேலை முடிஞ்சது. அதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு நாள் என்னாச்சுன்னா விலங்குகளை எதுவும் கண்ணே படவே இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. போகிற வரவங்களை பார்த்து வழிப்பறி பண்ணி அதுலேருந்து கிடைக்கிறத வச்சு ஜீவனம் பண்ணுற மாதிரி அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு முற்கால முனிவர், அந்த முனிவர் வந்து அந்த வழியாக வராரு. அவருக்கு அதான் அந்த விப்ரசித்தனுக்கு வந்து ஒரு பக்தி, அவரோட பக்தி பூர்வ பூர்வ ஜென்மத்தோட இது, அவரோட பக்திக்கு வந்து ஆண்டவன் அருள் கிடைக்கிற நேரம் வந்தாச்சு. அந்த முற்கால முனிவர் அங்கேருந்து வந்தவொடனே அங்கேருந்து அந்த அந்த முற்கால முனிவரை போய் இது பண்றாரு. முனிங்க எங்க உன்கிட்ட என்ன இருக்கு கொண்டா அப்படின்னு சொல்லி இது பண்றாரு. எங்கிட்ட என்னப்பா இருக்கு, என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணவொடனே அவர் விடவே இல்லை. அவர் பிடிச்சி அங்கேருந்து கொண்டு போய் கொண்டு பக்கத்தில் உட்கார வச்சு எனக்கு ஏதாவது கொடுத்து கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு. உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் ஒன்று ஒன்றும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் என்னுடைய இதெல்லாம் மறந்துடுறாரு திடீர்னு. முனிவரே அப்படி எனக்கு நான் ஏதோ தப்பா பண்ணிதான் மன்னிச்சிருவேன் சொல்லி காலில் விழுறாரு. அப்போ வந்து முற்கால முனிவர் என்ன செய்கிறாரு, இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் குளிச்சுட்டு வரேன், கொஞ்ச நேரம் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளிச்சுட்டு அங்கேருந்து வராரு. வந்தது பண்ணே நான் கொஞ்ச நேரம் ஜப்பம் பண்ண போறேங்கிறார். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு மந்திரம் ஒன்று சொல்லி கொடுங்க அப்படிங்கிறாரு. ஆமா, இந்த வேடனுக்கு என்னத்த மந்திரம் சொல்லி கொடுக்குறது, அவன் என்ன பண்ண போறான், அவன் காட்டுல இது மாதிரி பண்றவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்றும் இது பண்ணல. அப்படியே போயிட்டே இருக்கார். இல்லை நீங்க ஏதாவது சொல்லி தான் ஆகணும், எனக்கு பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி இது பண்ணி சொல்லிட்டே இருக்காங்க. அப்போ பக்கத்துல ஒரு காஞ்ச மரத்துக்கு குச்சி ஒன்று கிடந்தது, கொலையை ஒன்று. அந்த களையை எடுத்து கையில கொண்டு கொடுத்துக்கிறாரு. அது காஞ்சி போச்சு. இதை வச்சு நட்டு வை, இது நல்லா துளுக்கிற வரலையும் விநாயகர் பெருமானையே நினைச்சு ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமஹ அப்படின்னு சொல்லிட்டே இரு, இது துளுக்கிற வரலையும் சொல்லு, அதுக்கப்புறம் உனக்கு தன்னால எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சரி ஏதாவது பண்ணிட்டோம், அவனுக்கு இருந்திருந்தா அவனுக்கு பூர்வ புண்ணியம் இருந்தா கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அப்படியே போயிடுறாரு. அது ம காஞ்சி போய் கிடக்கிற குச்சி அது, அதை எடுத்து நட்டு வச்சு விநாயகர் மந்திரம் சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டே இருக்காரு. அப்படியே பக்தி அப்படியே சொல்லிட்டே இருக்காரு. அது நாளாகுது, மாதங்கள் ஆகுது, வருடங்கள் ஆகுது, அப்படியே போயிட்டே இருக்கு. அது பக்தியோட மாறவே இல்லை. அது துளிர் வரணும், துளிர்த்த வரணும்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டு ஒரே நிலையில அப்படியே இது பண்ணி விநாயகர் பெருமானையே மனசுல அப்படியே நினைக்கிறார். தன்னுடைய இரு கண்களுக்கும் நடுப்புற அந்த விநாயகர் பெருமானை அப்படியே நிறுத்தி அப்படியே ஜபம் பண்றதுனால ரெண்டு புருவத்துக்கும் நடுப்புற ஒரு சின்னதா ஒரு ஒண்ணு தும்பிக்கை மாதிரி ஒரு புருவத்திலேருந்து ஒரு ஒரு சுண்டி மாதிரி சுண்டி அப்படி வந்து ஒரு சின்னதாக ஒன்று வரும். அதனாலதான் அவருக்கு பின்னாடி புரு சுண்டி முனிவர், புருவத்திலேருந்து ஒரு சுண்டி வந்து வந்திருக்கிறதுனால புரு சுண்டி முனிவர் பின்னாடி பேர் வந்தது. சில பிள்ளை பெரிய பிள்ளையார் பிள்ளையார் கோயிலெல்லாம் நிறையா சிற்பங்கள்லாம் நிறையா இருக்கும். அந்த சிற்பங்களை பார்த்தா தெரியும் இது என்ன பிள்ளையார் ஒரு மாதிரியே பண்ணியிருக்காங்க அப்படின்னு வைப்பாங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் கழுத்துக்கு மேலே அப்படியே யானை தலையா இருக்கும். இது வந்து அப்படி இருக்காது. கண்ணு மூக்கு வாயு எல்லாமே இருக்கும். ரெண்டு கண் புருவத்திலேருந்து அப்படி சின்னதாக தும்பிக்கை மாதிரி சொல்லி ஒன்று இருக்கும். அது பா அவர் தான் புருசுண்டி முனிவருங்கிறது. அவர் வந்து அந்த மரக்கிளையை வச்சு அதை துளுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ இது பண்ணி விநாயகர் பெருமானையே மனசுல நினைச்சிட்டு அப்படியே தவம் பண்ணிட்டே இருக்காரு. அந்த தவம் ஒரு இது பண்ண வந்தவொடனே அப்புறம் விநாயகர் பெருமானே காட்சி கொடுக்குறாரு. அவர் அந்த அளவுக்கு அவரோட பக்தி இதாகி உடனே அந்த மலை துளிர்த்து வருது, சின்ன அப்படியே விருட்சமா மாறிடுது. அதுதான் கற்பக விருட்சம். கற்பக விருட்சம்னு தேவலோகத்தில் இருக்கிற இந்த ரெண்டு இருக்கே, அந்த கற்பக விருட்சம் வந்து இந்த வேடனால பண்ணப்பட்ட வேடனால உண்டானது. அதுவும் காஞ்ச மர கிளையிலேருந்து வந்தது இந்த கற்பக விருட்சம். அந்த கற்பக விருட்சத்தை கொண்டு இந்த இது கற்பக விருட்சம், நீ என்ன கேட்டாலும் இது கொடுக்கும் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்ணிட்டு கொடுத்தே போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன, விநாயகர் தரிசனத்தையே நான் பார்த்துட்டேன், இந்த கற்பக விருட்சம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு அவர் எழுதி பண்ணிட்டு இருக்காரு. இதை கேள்விப்பட்ட இந்திரன் அங்கேருந்து தேவலோகத்திலேருந்து வந்து இவர்கிட்ட வந்து கேட்கறாரு. அது மாதிரி ஒரு வயசான அந்தனருடைய இதுல வந்து எனக்கு உங்கள்கிட்ட எதுவும் ஒன்று வேணும் அப்படின்னு கேட்கறான். எனக்கு தான் என்ன இருக்கிறது கொடுக்க அப்படின்னு கேட்கறது அவர் சொல்றாரு, இல்லை இந்த கற்பக விருட்சத்தை எனக்கு தர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே எடுத்து எதுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த கற்பக விருட்சத்தை வந்து தேவலோகத்துல கொண்டு போய், தேவலோகத்துல முக்கியமான இருக்கிறது காமதேனு கற்பக விருட்சம், இது ரெண்டு தான் முக்கியமானது. அந்த கற்பக விருட்சங்கிறது இந்த காஞ்ச மர கிளையிலேருந்து இந்த விப்ரசித்தங்கிற வேடன் தவம் பண்ணி வந்ததுதான் அந்த கற்பக விருட்சம். அது மாதிரி ஒரு வேடனால வந்தது அந்த கற்பக விருட்சம் இந்திரலோகத்துல இருக்கிறது. அதனால ஒரு வேடர்களுக்கெல்லாம் அந்த பக்தி ஒன்றுதான் பகவான் பார்க்கிறாரு. உண்மையான பக்தியோட கடவுளை வழிபட்டா அதுக்கு நிச்சயமா நல்ல பலன் எல்லாருக்குமே கிடைக்கும்.